வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய எள் ஏல விலைகள். Erode மாவட்டத்தில் உள்ள சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வெள்ளிக்கிழமை நடந்த எள் கொள்முதல் ஏலத்திற்கு நானூற்றி பத்து மூட்டைகள் எள் விற்பனைக்கு பதிவானது. சிகப்பு எள் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் தொண்ணூறு ரூபாய் தொண்ணூறு காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய் தொண்ணூத்தொன்பது காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. வெள்ளை எள் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் தொண்ணூற்றி எட்டு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி பதினெட்டு ரூபாய் அறுபத்தொன்பது காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. கருப்பு எள் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் தொண்ணூற்றி மூணு ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி பதினேழு ரூபாய் நாற்பத்தி இரண்டு காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.